பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் ஆறாம் தேதி ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை ரத்து செய்தார். இந்த நடவடிக்கையானது ஊழல் மற்றும் கருப்பு பணத்தை பொருளாதாரத்திலிருந்து அழித்திருக்கிறது. இந்தியாவில் பயங்கரவாதம் அதன் பாதையில் நிறுத்தப்பட்டுள்ளது. நமது நாட்டின் அனைத்து குடிமக்களும் மொபைல் பணப்பைகள், ஆதார் பணம், யூ பி ஐ மற்றும் பிற டிஜிட்டல் முறைகளை பயன்படுத்தும் போது இந்தியா ஒரு பண பாதுகாப்பு பொருளாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒரு தனி அடையாளமாக இந்த ஆதார் அட்டையை இந்திய அரசாங்கம் வழங்கியுள்ளது. இவை தற்போது வங்கி மற்றும் பல தொழில் நிறுவனங்களில் பயன்படுத்தப்படுகிறது. சமீபத்தில் ஆதார் பயோமெட்ரிக் தரவு மீறலை கண்டறிந்து பல பரிமாற்றங்கள் செய்யப்பட்டன. கைரேகை பயன்படுத்தி விதிமுறைகளுக்கு எதிராக இருக்கும் பயோமெட்ரிக் தரவை சேமிப்பதற்காக ஆக்சிஸ் வங்கி போன்ற பல நிறுவனங்களுக்கு எதிராக U I D A A Delhi போலீசில் புகார் அளித்தது. தற்போது நாடு முழுவதும் ஏறத்தாழ நூற்றி பதினோரு கோடி மக்களிடம் ஆதார் எண்கள் உள்ளன. நாற்பத்தி ஒன்பது கோடி வங்கி கணக்குகள் இதுவரை ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு இரண்டு மாதங்களுக்கும் ஆதார் எண்ணுடன் சராசரியாக இரண்டு கோடி வங்கி கணக்குகள் இணைக்கப்படுகின்றன என மத்திய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. தற்போது ஹேக்கர்கள் மிக எளிமையாக ஆதார் அட்டையில் உள்ள அனைத்து தகவல்களையும் திருட வாய்ப்பு உள்ளது. மேலும் வங்கி கணக்குகளில் உள்ள பணங்களை குறிவைத்துதான் இந்த ஹேக்கர்கள் செயல்படுகின்றனர். உங்கள் கைரேகைகளை அங்கீகரிக்க வணிகர்கள் ஆதார் செயல்படுத்தப்பட்ட கட்டண முறையை பயன்படுத்துகின்றனர். உங்கள் பயோமெட்ரிக் தரவு இந்த சாதனத்தில் சேமிக்கப்படலாம் அல்லது வணிகர்கள் உங்கள் ஸ்மார்ட் போனில் பயோமெட்ரிக் தரவை சேமிக்க முடியும். இது மோசடி பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. ஆதார் அடிப்படையிலான கட்டணங்களை கணினியில் செலுத்தும் போது கைரேகை மற்றும் அதில் உள்ள அனைத்து விவரங்களையும் நமக்கு சாதகமான முறையில் அவற்றை பயன்படுத்த வேண்டும். மேலும் இவற்றில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன. ஆதார் சட்டம் மற்றும் அதனுடைய ஒழுங்குமுறை பல நிலைகளில் பல பலவீனங்களை வெளிப்படுத்துகிறது. ஆதார் பயன்படுத்தி ஒரு வங்கி கணக்கு திருடப்படலாம் என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. தனிநபர்கள் மோசடி சான்றுகளுடன் நிதி பரிவர்த்தனையில் பங்கேற்க இவை அனுமதிக்கின்றன. அடையாளங்கள் திருட்டு உறுதி செய்யப்பட்டால் தனிநபர்கள் ஒருபோதும் அறிந்து கொள்ள முடியாது. இவற்றில் மிகவும் பாதுகாப்பான அம்சங்கள் இதுவரை செய்து தரப்படவில்லை. மேலும் இவற்றில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு தேசிய திட்டமாக அறிமுகம் செய்யப்பட்ட பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளிலும் முழுமையான நிதி சேர்க்கை கொண்டு வருவதற்கான ஒரு ஒருங்கிணைத்த அணுகுமுறையை கொண்டிருந்தது. இவற்றில் முழுமையாக பயன்படுத்தப்படுவது இந்த ஆதார் அட்டைதான். முறையான கட்டுப்பாடு அமைப்பு இல்லாததால் அரசின் இணையதளங்களில் இருந்து ஆதார் விவரங்கள் கசிந்திருக்கக்கூடும் என்று இணையம் மற்றும் சமூகத்துக்கான சி ஐ எஸ் என்ற ஆராய்ச்சி மையம் அண்மையில் கூறியிருந்தது. வியாபாரிகளிடம் தங்கள் ஆதார் எண்ணை அளித்து பயோமெட்ரிக்ஸ் மூலம் உறுதி அளித்துவிட்டு பணத்தை செலுத்துவதும் பெற்றுக்கொள்வதும் என பரிவர்த்தனைகளை செய்கின்றனர். உங்களின் ஆதார் அடிப்படையிலான கைரேகைகள் பொருத்தமாட்டில் போலி கைரேகை முறையை பயன்படுத்த அதிக வாய்ப்பு உள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.